வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்தே.
கேட்டு இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
ஏ தம்பி, இங்க பாரு, பை நிறைய காய்கறி வாங்கிட்டு போற. இன்னொரு பையில பாரு, அதுல பச்சை கீரையும் வாங்கிட்டு போற, சோப்பு கீரையும் வாங்கிட்டு போற. கீரையை பார்த்தா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷா இருக்கு, செவச்செவேன்னு இருக்கு. இது எங்க கிடைச்சது? சந்தையில இருந்தா வாங்கிட்டு வர நீ?
ஏக்கா, சந்தையில் வந்து இந்த அளவுக்குள்ள அந்த கீரை கிடைக்குமாக்கா? நான் வந்து ஒரு விவசாயி நட்டிருந்தாங்க, அவங்கள்ட்டேருந்து வாங்கிட்டு வரேன். அவங்க முழுக்க முழுக்க இயற்கை முறையில் வந்து சாகுபடி செய்கிறாங்கக்கா. அதனால அவங்க தோட்டத்தில் போய் பார்த்தேன். அவங்க வந்து கீரை மட்டும் சாகுபடி செய்யலைங்கக்கா, அவங்க வந்து காய்கறியும் சாகுபடி செய்கிறாங்க. இதே போல் பார்க்கும்போது பல பயிர்கள் வந்து சாகுபடி செய்கிறாங்க.
பரவாயில்ல, இயற்கை முறையில சாகுபடி பண்ணாதான் இன்னைக்குள்ள காலகட்டத்துல நம்முடைய ஆரோக்கியத்தை காக்க முடியும்னு நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்காங்க அவங்க. சரிப்பா, அவங்கள சந்திக்கணும், அவங்க கிட்ட சில பல விஷயங்களை கேட்கணும், நாமளும் இயற்கை முறைக்கு மாறணும். அதுக்கு என்ன செய்யலாம்ப்பா?
ஏக்கா, அதுக்கு தான்க்கா இன்னைக்கு இரவு நம்முடைய கிசான் வாணி நிகழ்ச்சியில் வந்து பல பயிர் சாகுபடி அனுபவங்களை பற்றி நட்டாலத்தை சார்ந்த பி மேபல் சீனியர் அவங்க வந்து பேசுகிறாங்கக்கா.
கண்டிப்பா இன்னைக்கு அவங்களுடைய நிகழ்ச்சியை நான் குமரி பண்பலையில கேட்கறேன்ப்பா. கேட்டுட்டு ஒரு நாள் அவங்கள நேர்ல சந்திக்கலாம், சரியா?
சரி அக்கா. அம்மா வணக்கம்.
வணக்கம்.
அம்மா, நீங்கள் விவசாயத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி விவசாயங்கள் வந்து அதிக அளவில் நீங்கள் சாகுபடி செய்கிறீங்க?
நான் வந்து வாழை, காய்கறி, எல்லா காய்கறியுமே வச்சுருக்கேன்.
ம் ம்
அடுத்தது கால்நடைகள் வந்து ஆடு, மாடு, கோழி எல்லாமே வச்சுருக்கேன்.
ம் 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 இப்போ வந்து நீங்கள் பார்க்கும்போது விவசாயம் சாகுபடி செய்கிறீங்க, அதே போல் வந்து கால்நடையும் வந்து வளர்க்குறீங்க.
ஆமாம் சார்.
சரி, இப்போ அந்த கால்நடை ஆகட்டும் விவசாயம் செய்யணும்னு பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஆர்வம் ஏற்பட்டது?
ஆர்வம் வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே எனக்கு ரொம்ப வீட்டில் இருக்கும்போதே நல்ல ஆர்வம் உண்டு. அப்பா வந்து இயற்கை விவசாயி.
ம் ம்
அந்த இதை பார்த்து நாங்களும் அதே போல் சிறு வயசில் இருக்கும்போதே நாங்கள் அதை கற்றுக்கொண்டோம்.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து இந்த விவசாய கூட்டங்களுக்கெல்லாம் போய் அதில் வந்து நல்ல அனுபவங்கள் எல்லாம் உண்டு.
ம்
அதன்படி அதில் நல்ல ஒரு இது எல்லாமே நஞ்சில்லா முறையில் இயற்கையாட்டு விவசாயம் செய்து எங்களுக்கு தேவையான காய்கறிகளை எல்லாம் நாங்களே பயிரிட்டு அப்படி நாங்கள் பயன்படுத்திட்டு இருக்கோம்.
ம் ம் அப்போ வந்து நீங்கள் வந்து முழுக்க முழுக்கன்னு பார்க்கும்போது இயற்கை முறையில் தான் வந்து விவசாயங்கள் வந்து சாகுபடி செய்கிறீங்க.
ஆமாம் சார்.
இங்கே அந்த பயிற்சிகள் கூட நீங்கள் போனீங்கன்னு சொன்னீங்க. அப்படின்னு பார்க்கும்போது எந்த மாதிரி பயிற்சிகள் வந்து நீங்கள் பெற்றீங்க?
பயிற்சிகள் வந்து நஞ்சில்லாத பயிற்சி.
ம்.
அதில் வந்து அவங்க ஒவ்வொரு உரங்கள் தயாரிக்கிறது, நஞ்சில்லா முறையில் நம்ம போனோன்னா மீன் அமிலம், பழக்காடி உரங்கள் எல்லாம் தயாரிக்கிறதுக்கெல்லாம் சொல்லியிருந்தாங்க.
ம்.
அதையெல்லாம் நாங்கள் கற்றுட்டு இன்னும் நாங்களே தனி இது எங்கள் வீட்டில் மாடெல்லாம் இருக்கனால அதை வச்சு அந்த யூரின் எல்லாம் வச்சு அதை யூஸ் பண்ணி அதை கொஞ்ச நாள் புளிக்க வச்சு அப்படி மோர் கரைசல் அப்படி பூச்சிகள் வராமல் இருக்குது.
ம். ம்.
நாங்களே எல்லாம் ஒவ்வொரு இது.
ம்.
அது போக நாங்கள் வந்து செடிகள் மஞ்சள் கலர் செடிகள் வச்சா பூச்சிகள் தாக்குதல் அதிகம் இருக்காதுன்னு சொல்லிட்டு அந்த ஒவ்வொரு செடிக்கு இடையில இந்த செடியும் கூட இது பண்ணுவோம்.
ம்.
ம்
இப்போ நீங்கள் வந்து இனக்கவர்ச்சி பொறிகள் வைக்கிற மாதிரின்னு பார்க்கும்போது அதே போல் இனக்கவர்ச்சி அந்த அந்த செடிகள் மஞ்சள் கலர் அந்த செடிகளை நட்டு வந்து அந்த பூச்சிகளை வந்து நீங்கள் கட்டுப்படுத்துறீங்க. ம்.
ஆமாம் சார்.
இதே இது நீங்கள் வந்து வெளி மாநிலத்திலே ஆகட்டும் வெளி மாவட்டங்கள் இந்த மாதிரி பயிற்சிகள் போகும்போது கூட வந்து சில தோட்டங்களை போய் பார்த்த அனுபவங்கள் இருக்கா?
ஆமாம் சார், பார்த்துருக்கேன்.
ம். எங்கெல்லாம் போய் பார்த்துருக்கீங்க?
கோயம்புத்தூர் காலேஜில், அப்புறம் இங்கே கொடிசியா அங்கே நிறைய தோட்டங்கள் எல்லாம் பார்த்துருக்கேன் சார்.
ம். ம். ஃபார்முகளும் போய் பார்த்துருக்கீங்க.
ம் பார்த்துருக்கேன். ஆமாம் சார்.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்கன்னு பார்க்கும்போது இந்த வாழை சாகுபடி செய்கிறீங்க, அதே போல் வந்து காய்கறிகள் சாகுபடி செய்கிறீங்க, அதே போல் வந்து கால்நடைகள் கூட வளர்க்குறீங்க. இப்போ வாழையை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி ரகங்கள் வந்து நீங்கள் வாழை சாகுபடி செய்கிறீங்க?
வாழையில் வந்து நான் பாளையங்கோட்டம் வச்சுருக்கேன்.
ம்.
மட்டி மட்டியில் சிகப்பு மட்டி அது வச்சுருக்கேன்.
ம். ம்.
பிறகு சிங்கம்பழம் வச்சுருக்கேன்.
ம்.
அப்புறம் ரபோஸ்டா செந்துளுவை அதுவும் வச்சுருக்கேன்.
ம். அப்படி பார்க்கும்போது நீங்கள் வந்து பல ரக வாழையும் வந்து சாகுபடி செய்கிறீங்க.
பழ ஆமாம் சார். ஆமாம் சார்.
ம். இப்போ அந்த கன்று தேர்வை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் எங்கேருந்து தேர்வு செய்து எடுக்கிறீங்க?
தேர்வு முதல்ல வந்து விலைக்கு வாங்கினோம். அதுக்கப்புறம் நாங்களே எங்கள் தோட்டத்தில் உள்ள கன்றில் நல்ல கன்றை பார்த்து எங்களுக்கு தேர்வு செய்ய தெரியும் சார்.
ம்.
ஏன்னா நாங்கள் நிறைய வருஷமாக பண்ணியிருக்கோம், பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே பண்ணிட்டு இருக்கனால எந்த கண்ணை பார்த்தா இந்த கன்று நல்ல கன்று அப்படின்னு எங்களுக்கு தெரியும் நல்லதாட்டு.
ம். ம். ம்.
ஏன்னா பல ரகங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு உள்ள ஆசை உண்டு எனக்கு. எப்போவுமே தேடல் தான், எங்கே போனாலுமே தேடல். எங்கள் ஒவ்வொரு செடிகளை தேடி தேடி பல வெரைட்டி தேடி கொண்டு வர்றதான் என்னுடைய பழக்கம்.
ம். ம்.
அதனால பல வெரைட்டி. ஆனால் அழிக்க மாட்டேன் அந்த வாழையை. அழிக்காமல் புதுசு புதுசாக என்னெல்லாம் கிடைக்கும் எங்கே போனாலும் அந்த தேர்வு செய்யறது தான் என்னுடைய ஒரு இது.
ம். அப்படி பார்க்கும்போது சில விவசாயிகள் வந்து நீங்கள் தொடர்பில் இருப்பீங்க.
ஆமாம், ஒவ்வொரு ம் ம் அது நட்டு அதெல்லாம் எங்கேயாவது கொடிசியா எல்லாம் வருஷந்தோறும் கூட்டிகிட்டு போவாங்க.
அவங்கள்ட்ட இருந்து வந்து பார்க்கும்போது இல்லாத வாழைக்கன்றுகளை வந்து நீங்கள் வாங்கி வந்து நீங்கள் தேர்வு செய்து நடுறது. ம்.
கூட்டிகிட்டு போகும்போது அங்கே வாழையெல்லாம் வச்சுருப்பாங்க. போய் என்னெல்லாம் வாழை புது ரகம் இருந்தால் வாங்கிட்டு வந்துடும்.
ம்.
வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ம்.
தேன் வாழை அப்படி எல்லாம் வாங்கிட்டு வந்து எல்லாம் அப்படி சரி.
இப்போ நீங்கள் வந்து மற்ற மாவட்டங்கள்லேருந்து நீங்கள் அந்த வாழை ரகங்களை வாங்கிட்டு வரேன்னு பார்க்கும்போது இப்போ நம்ம மாவட்ட கால சூழ்நிலைக்கு அந்த வாழை ரகங்கள் வளர வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், வாய்ப்பு இருக்குது.
ம்.
நம்ம அதை சரியான விதத்தில் நட்டு எல்லாம் இது பண்ணால் வாய்ப்பு இருக்குது, நல்லா வந்துடும்.
ம். ம். இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து இப்போ உங்கள் நிலத்திலே நீங்கள் நட்டிருக்க அந்த கன்றுகளை வந்து நீங்கள் தேர்வு செய்து எடுக்கிறேன்னு சொன்னீங்க. அது வந்து பார்த்து தேர்வு செய்ய முடியும்னு சொன்னீங்க.
ம்
அப்படி பார்க்கும்போது இப்போ ஒரு தாய் வாழை இருக்குன்னு பார்க்கும்போது அது பக்க கன்றுகள் இருக்கும். எத்தனை கன்றுகள் வந்து நீங்கள் தேர்வு செய்து எடுக்கிறீங்க?
ஒரு வாழையிலேருந்து நல்ல கன்று நமக்கு தெரியும். அந்த ஒரு வாழையை பார்க்கும்போது அந்த கன்று நல்லதா கெட்டதான்னு நமக்கு தெரியும்.
ம்.
தெரியும் போது அதில் நல்ல கன்று எடுத்து எத்தனை வேணும்னாலும் எடுக்கலாம் நம்ம.
எடுத்து அதில் இந்த கேடு இருக்கும். சில இதில் வந்து மோசமான கன்றுக்கு நமக்கு அது பார்வையிலே தெரிஞ்சிடும், இந்த கன்று நல்லதுதான், இந்த கன்று மோசமான.
ம்.
அதான் நல்ல கன்று மட்டும்தான் தேர்வு செய்து மோசமானதை எடுக்க மாட்டோம்.
இப்போ நல்ல கன்றுகள் தேர்வு செய்து நீங்கள் நடுறீங்க. இப்போ அந்த நிலத்தை வந்து நீங்கள் எப்படி பண்படுத்துறீங்க?
ஆமாம் சார். பண்படுத்தியது முதல்ல வந்து நாங்கள் சருகெல்லாம் எங்கள் ஏரியாவில் நிறைய உண்டு. சருகெல்லாம் நல்லா எடுத்து எல்லாம் மண் உரம் எல்லாம் ரெடியாக்கி வச்சுட்டு ஒரு நல்ல ரெண்டுக்கு ரெண்டு குழி எடுத்து அப்படி நட்டு தேர்வு செய்து எடுத்து இது பண்ணுவோம் உரம் எல்லாம்.
ம். ம். இப்போ உரம்னு பார்க்கும்போது நீங்கள் முழுக்க முழுக்க வந்து தொழு உரங்கள் கொடுக்குறா, இல்லை வந்து நீங்கள் நீங்களே வந்து மண்புழு உரம் இந்த மாதிரி தயார் பண்ணி கொடுக்குறதுனா?
ஆமாம், நாங்கள் மண்புழு உரம் தயாரிக்கிறது.
ஓ, நீங்களே மண்புழு உரம் தயார் பண்ணி எடுக்கிறீங்க.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
ம்.
அது எங்கள்கிட்ட கால்நடைகள் இருக்கிறதுனால அந்த இதை வச்சு அப்படி சரி. அது ஒரு உரமே கை உரம் வாங்கியதே கிடையாது.
ம்.
அதுபோல் பாலெல்லாம் உண்டு மாட்டுது. அதை வந்து மோரை வந்து ரெண்டு நாள் புளிக்க வச்சு அதில் சர்க்கரை போடலாம், அல்லது இந்த இது காயம் போட்டு இது பண்ணியாச்சுன்னா பூச்சிகள் வரவே செய்யாது அப்படி.
ம். ம். ம்.
அல்லது என்ன செய்வேன்னா, அந்த ஒரு கத்திரி செடி நட்டாச்சுன்னா அந்த ரெண்டு பக்கமும் இஞ்சி செடி வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு பக்கமும் இஞ்சி செடி வச்சாச்சுன்னா அந்த, அல்லது துளசி, துளசிலே பல வெரைட்டி வச்சுருக்கேன்.
ம். ம்.
அந்த துளசி செடியை இடையில நடும்போது அது வந்து பூச்சிகளுக்கு தாக்குதல் வந்து ரொம்ப குறவு, பெரிய அளவில் ஒன்றும் வரல சார்.
ம். ம்.
அது இப்போ வந்து ஒரு வித்தியாசமான இதாக வச்சுருக்கேன்.
ம். இதே இது நீங்கள் கூட சொன்னீங்க வந்து காய்கறிகள் கூட சாகுபடி செய்றீங்கன்னு சொன்னீங்க. இப்போ காய்கறிகளை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி காய்கறிகள் வந்து நீங்கள் சாகுபடி செய்றீங்க?
ம். காய்கறியில் வந்து கத்தரி நிறைய வெரைட்டி வச்சுருக்கேன். பச்சை கத்தரி இவ்வளோ பெருசாக இருக்கும் காய்கறி, ஒரு பச்சை கத்தரி.
ம். ம்.
அது உசிலம்பட்டி கத்தரிக்காய் வச்சுருக்கேன் வயலட்டு கலரில், அது வச்சுருக்கேன்.
ம்.
பிறகு வரி கத்திரி, வழுதனை அப்படி வச்சுருக்கேன்.
ம். ம்.
பின்ன மிளகா, மிளகாயில் பல வெரைட்டி வச்சுருக்கேன் சார்.
ம்.
உடங்கொல்லி மிளகுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வச்சுருக்கேன்.
ம்.
எத்தனை வெரைட்டி உண்டோ எல்லாம் இருக்குது.
சரி, இந்த மாதிரி காய்கறிகள் நீங்கள் தேர்வு செய்யணும்னு பார்க்கும்போது அந்தந்த விதைகள் வந்து நீங்கள் எங்கேருந்து தேர்வு செய்து எடுக்கிறீங்க?
முதல்ல விலைக்கு வாங்குவோம் சார்.
ம்.
வாங்கிட்டு அப்புறம் நம்ம அந்த செடியில் நல்ல திரட்சியான விதைகள் வரல அதை விட்டு அப்படி தான்.
ம்.
அதுக்கப்புறம் வாங்குறது கிடையாது.
இப்போ அந்த விதைகளை பொறுத்தவரை நீங்கள் தேர்வு செய்யணும்னு பார்க்கும்போது அந்த காய்கள் அந்த தரம் வந்து நீங்கள் எப்படி தேர்வு செய்து எடுக்கிறீங்க விதைக்குன்னு பார்க்கும்போது?
அது விதைக்குன்னு பார்க்கும்போது அது நல்ல நமக்கு முதல்ல அந்த காய் பழுத்து நல்லா முட்டை விடுவோம். அந்த செடியிலேயே முட்டை விட்டு அது பழுக்கும்.
ம்.
பழுத்த உடனே அந்த ரெண்டு முறையில் பண்ணலாம். அந்த உடனே அதை எடுத்தும் இது பண்ணலாம், அல்லது நல்லா பழுக்க வச்சு நல்ல தண்ணியில் போட்டு அலசி எடுக்கும்போது நல்ல விதைகள் வந்து தண்ணி கீழே போகும்.
ம்.
மோசமான விதைகள் வந்து மேலே மிதக்கும், அதை எடுக்க மாட்டோம்.
ம்.
அதை வெயிலில் வச்சு கொஞ்சம் நாள் அதை படுக்க அதுக்கு உறக்க காலம் கொடுத்து அப்படி கொஞ்ச நாள் சாம்பல் எல்லாம் பூசி கொஞ்ச நாள் வச்சுட்டு பிறகு அதை முளைக்க போட்டு அதில் கன்று வரும்.
ம். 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 ம்.
கன்று வர்றதை கொஞ்சம் நட்டு அப்படி பண்ணுவோம்.
ம். அது வந்து நீங்கள் எப்படி நடைமுறைன்னு பார்க்கும்போது பாத்தி எடுத்து நடுறீங்களா, இல்லை வந்து குழிகள் எடுத்து அந்த மாதிரி நடுறதுதானா?
குழிகள் எடுத்து நடு குழி குழிகள் எடுத்து ஆமாம் ஆமாம்.
ம். குழின்னா பாத்தி மாதிரி குழிகள் எடுக்கிறது.
பயறு வகைகள், பயறு வகைகள்லேயும் சிவப்பு கொடி பயறு, பச்சை, ரெண்டு பயறு வகைகளும் வச்சுருக்கேன் சார்.
ம். ம். ம்.
நெய் கும்பளம் வந்து வீட்டில் நிறைய வச்சுருக்கேன் சார். அது வந்து நல்ல நல்ல விளைச்சல் எங்களுக்கு, ஒரு கேடுமே வராமல் நல்ல ஒரு விளைச்சல் கொடுத்துட்டு
இப்போ அந்த காய்கறிகளை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் தனியாக நட்டிருக்கீங்களா, இல்லை அந்த வாழை நட்டிருக்க அதுக்கு இடையில ஊடு பயிராட்டு நீங்கள் சாகுபடி செய்கிறதானா?
தனித்தனியாக தான். வாழை வந்து ஒரு இடத்துல, பயிர் வகைகள் ஒரு இடத்துல, கத்திரி ஒரு இடத்துல, அப்படி அதுக்கு சைடில் கொடி வகைகள் எல்லாம்
அந்த காய்கறிகள் நட்டிருக்க அதே இடத்துல வந்து நீங்கள் வந்து கொடி வகைகளும் நட்டிருக்கீங்க.
கொடிகளும் கலந்து நட்டுருக்கேன் சார்.
அது வந்து நீங்கள் வந்து அந்த வரப்போறங்கள்ல வந்து அந்த கொடி வகைகளை வந்து சாகுபடி செய்கிறீங்க.
கொடி ஆ ஆ ஆமாம் சார். ஆமாம்.
ம். இப்போ இந்த காய்கறி சாகுபடின்னு செய்யும்போது பார்க்கும்போது அந்த முளைப்பு திறனுக்காகன்னு பார்க்கும்போது அந்த காய்கறிகள் வந்து நீங்கள் எப்படி விதைக்கிறீங்க?
காய்கறிகளை வந்து பயர் வகைகள்னு சொல்லும்போது ரொம்ப ஆழமாக வைக்கக்கூடாது.
ம்.
ரொம்ப கொஞ்சம் அப்படி லேசாக மண்ணை இது பண்ணிவிட்டு லேசாக நல்லா ஆழமாக வச்சோம்னா அது அங்கே கீழே இருந்து தண்ணியில் அழுகி போயிடும். ஒவ்வொரு விதைகளுக்கும் ஒவ்வொரு நம்ம எப்படி விதைக்கணும். கீரையும் வந்து அப்படி தான், ரொம்ப ஆழமாக வைக்கக்கூடாது. ஒரு சின்ன ஒரு இது தோண்டி அப்படி வைக்கணும். அப்படி ஒவ்வொரு வெண்டைக்கும் அது போல தான். சில பயிர்கள் வந்து இந்த முளைக்கிறதுக்கு நாளாகும். சில பயிர்கள் வந்து சீக்கிரம் மூணு நாலு நாளையில் வெண்டை இதெல்லாம் கீரையெல்லாம் சீக்கிரம் இதாகிரும்.
ம்.
அது கணக்கு பண்ணி நம்ம அந்த விதைகளுக்கு தரத்தை பார்த்து அப்படி நம்ம விதைகளை நடணும் சார்.
ம். இப்போ வாழையை பொறுத்தல பார்க்கும்போது அந்த ஒவ்வொரு இதுவும் பார்க்கும்போது எத்தனை மாதத்தை பயிர்?
வாழை வந்து பத்து மாதம் பத்து மாதம்.
ம். பத்து மாதத்தில் வந்து அறுவடை முடிஞ்சிடும்.
ஆ ஆமாம் சார்.
இதே காய்கறிகள் பொறுத்தல பார்க்கும்போது?
காய்கறிகள் வந்து கீரை எல்லாம் வந்து மூணு மாதத்துக்குள்ளே நமக்கு எல்லாம் இதாயிரும்.
ம்.
கீரை பயிர் வகைகளும் அப்படிதான், ஒரு பருவம் முடிஞ்சாச்சுன்னா சீக்கிரம் இதாயிரும் சார்.
ம்.
வழுதனை எல்லாம் வந்து நல்ல நம்ம நல்ல தரமான வழுதனை கிடச்சாச்சுன்னா அஞ்சு வருஷம் வரை ஒரு மூடு நிற்கிறதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது.
ஓ, ஒரு மூடை பொறுத்தல பார்க்கும்போது முதல் டைமில் வந்து நம்ம அந்த வழுதனை சாகுபடி செய்தால் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டுகள் வந்து நம்ம பலன் எடுத்துகிட்டு இருக்கலாம்.
கண்டிப்பாக சார். ஆனால் இந்த பயிர் வகைகள் அந்த அளவில் இல்லை. வழுதனை கத்திரியை வந்து ரெண்டு மூணு வருஷம் வரை நல்ல காய்கள் நம்ம வேலை செய்து இயற்கையாட்டு அதுக்கு ஏற்ற தண்ணிகள் கரெக்டாக உரம் எல்லாம் பக்குவமாக எல்லாம் செய்தாச்சுன்னா கரெக்டாக நமக்கு இது கத்திரி வந்து மூணு வருஷம் நிற்கிறதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது சார்.
ம். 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 இதே இது கால்நடையை பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை கால்நடை இன்னைக்கு?
ம். கால்நடை ரெண்டு பசு நிற்கும். ஒரு தாய் பசுவும் ஒரு கன்று குட்டியும் நிற்கும்.
ம். ம். ஆடுகளை பொறுத்தவரை பார்க்கும்போது?
ஆடு நாலு ஆடு நிற்கும் சார்.
கோழிகள்னு பார்க்கும்போது?
கோழிகள் பத்து இருபத்தஞ்சி கோழி இருக்குது.
இப்போ இதுலேருந்து கிடைக்கிற அந்த உரங்களை எடுத்து தான் வந்து நீங்கள் வந்து வாழைகளுக்காகட்டும் அந்த காய்கறிகளுக்கு வந்து பயன்படுத்துகிறீங்க.
ஆமாம்
இப்போ அந்த உரங்களை கொடுக்குற முறைன்னு பார்க்கும்போது எப்படி கொடுக்குறீங்க?
ஆமாம் சார். உரங்களை வந்து சாணின்னு சொன்னால் நம்ம அதை வந்து எடுத்து நல்லா உலர வைத்து அதில் நல்லா வெயில் படும்படியாக உலர வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கொடுக்கணும். மரம் பச்சையாக கொடுத்தாச்சுன்னு சொன்னால் அது வேர்ப்புழு தண்டு புழு எல்லாம் சீக்கிரம் தாக்கிடும்.
ம்.
தாக்கி அதனால் அல்லது நம்ம அதுக்குள்ள உரங்கள் தயாரிக்கணும். பச்சை சாணி சர்க்கரை எல்லாம் போட்டு ஒரு வாரம் வச்சுட்டு அதுக்கு அதுக்கேற்ற நிறைய தண்ணி எல்லாம் சேர்த்து அப்படி தெளிக்கும் போது பூச்சிகள் எல்லாம் வந்து அதிகம் இதாகவில்லை.
ம். ம்.
அப்படி இது பண்ணுது. அப்படியே எல்லாமே உடனே அந்த ப சாணியெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணது கூடாது.
ம்.
எல்லாமே இப்படி பண்ணுனா தான் நமக்கு நல்ல விளைச்சல் கிடைக்கும்.
இதே இது நீங்கள் மண்புழு உரங்கள் அந்த மாதிரி தயார் பண்ணி எடுக்கிறீங்களா?
ஆமாம் சார்.
ம். அது எப்படி தயார் பண்ணி எடுக்கிறீங்க?
நிறைய முறையில் பண்ணலாம்.
ம்.
அதில் வந்து நம்ம வந்து சிண்டெக்ஸ் வச்சு அது பண்ணலாம். அல்லது எனக்கு வந்து அங்கே தோட்டக்கலையிலேருந்து இந்த பெட்டு கொடுத்தாங்க. அதை நம்ம நனல் பாங்கான இடத்துல இது பண்ணிவிட்டு முதல்ல சருவு போடணும்.
ம். ம்.
அடியில் சருவு போட்டுட்டு அதுக்கு மேலே சாணி அப்படி மாறி மாறி ஒவ்வொரு ஸ்டெப்பாக வச்சு அப்படி கொடுத்துட்டு மேலே ஒரு வாரத்துக்கு ஒருக்கா தண்ணி தெளிச்சுட்டே இருக்கும். தெளிச்சுட்டு அதில் மண்புழு போடணும்.
ம்.
போட்டுட்டு அது வந்து நம்ம தண்ணி தெளித்து அதை ரெடி பண்ணி வைக்கணும்.
ம்.
வைக்கும்போது ஒரு முப்பது நாள் ஆகும்போது அது மண்புழு தயாராகும். ஒரு ஒரு பெட்டு தான் இருக்குது சார்.
இப்போ உங்கள்கிட்ட எத்தனை பெட் வரை இருக்குது?
ஆ ஆமாம் சார்.
ஒரு பெட்டை வச்சு தான் பயன்படுத்துகிறீங்க. இது தொட்டி முறையில் பண்ணுறீங்களா?
தொட்டி முறையில் வந்து மண்புழு எடுக்கல. இந்த இது நம்ம வீடுகளில் வரையில வேஸ்ட்டு, இந்த இது உள்ளித்தோல், பூண்டு தோல் இதெல்லாம் வச்சு ஊற வச்சிடும்.
ம். ம்.
ஒரு இதில் வச்சு அப்படி ஊற வச்சு அதை அப்படி அடிக்கடி மாறி மாறி மண்புழு ஒரு தடவை, மீன் அமிலம் இருக்கா, அடுத்தது இந்த கழிவுகள் இதெல்லாம் வச்சு ஒரு தடவை, அப்படி அடுத்த மீன் வச்சு எப்போவுமே மீன் எச்சியை வந்து ரெண்டு மூணு நாள் இதில் ஊற வச்சாச்சுன்னா அது அந்த ஸ்மெல்லுக்கு நம்ம தெளிச்சாச்சுன்னா பெரிய அளவில் பாதிப்பு, நல்ல பலன் தருது சார்.
ம். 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 அந்த மீன் வேஸ்ட்டுகளை வச்சு.
வேஸ்ட்டுகள் ஆமாம், வீட்டில் நம்ம சும்மா ஆமாம் வச்சாச்சுன்னா ஒரு பத்து நாள் எல்லாம் கழிச்சாச்சுன்னா அந்த இதெல்லாம் எல்லாம் அப்படியே நல்லா மக்கிடுது.
அதாவது வந்து நம்ம ஊற மட்டும் வச்சா போதுமா?
மக்கிட்டு கொஞ்சம் முள் போல் மட்டும்தான் அப்படி வேஸ்ட்டாக வரும். நான் அப்படி வச்சு அதுதான் ஃபுல்லாக வீட்டில் அப்படி இருக்குது.
ம்.
வாடை அடிக்கானா அது அப்படி நல்ல பலன் இருக்குது.
ம். அந்த மீன் அந்த நீங்கள் அந்த ஊற வச்சு எடுக்கிற அந்த தண்ணியை வச்சுட்டு எவ்வளோ தண்ணி விட்டு அடிக்கணும்? இல்லை அந்த தண்ணியை விட்டு தானே அடிக்கிறது?
அது இல்லை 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 அப்படி எடுத்தால் சீக்கிரம் பட்டுரும். அதுக்கு டபுள் மடங்கு தண்ணி விட்டு அப்படி பண்ணும்போது பூச்சிகள் கட்டுப்படுது.
ம்.
வெண்டைக்காயெல்லாம் ரொம்ப பயங்கர அதிகமாக விளைச்சல் வருது.
ம்.
நல்ல வெண்டைக்காய்க்கு வந்து இந்த மீன் வேஸ்ட்டு வந்து நல்ல பலன்.
ம்.
நாங்கள் அது அனுபவிச்சிருக்கோம் நல்லா.
இது இது நீங்கள் மீன் அமிலம் கூட தயார் பண்ணி எடுக்கிறீங்கன்னு சொன்னீங்க. இப்போ மீன் அமிலத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது என்னென்ன பொருட்கள் போட்டு நீங்கள் தயார் பண்ணி எடுக்கிறீங்க?
மீன் அமிலத்துக்கு நம்ம ஒரு கிலோ மீன் போட்டோன்னா ஒரு கிலோயோ அதுக்கு கூடுதல் சர்க்கரை வந்து கூடுனா பிரச்சனை கிடையாது.
ம்.
ஒரு கிலோ அல்லது ஒரு கிலோக்கு ஒன்றரை கிலோயோ ஒன்றே கால் கிலோயோ போட்டு சர்க்கரையை போட்டு ஒரு முப்பது நாள் அதில் நனல் பங்கான இடத்துல வச்சாச்சுன்னா அது ஒரு திரவம் அழகாக வரும். அதுலேருந்து கொஞ்சம் ஒரு ஐம்பது மில்லி எடுத்து அதுக்கு ஒரு ரெண்டு பத்து லிட்டர் தண்ணி கலந்து அடித்தாச்சுன்னா அது வளர்ச்சி ஊக்கியாகும், பயிருக்கு ஒரு நோய் எதிர்ப்பு இது மாட்டு அது பயன்பட்டுட்டு இருக்குது சார். நல்லா அது மீனமிலம் தான் நமக்கு வந்து விவசாயத்தில் பெரிய பங்கு.
ம்.
மீனமிலம் அடிக்க எதுவுமே இல்லை. அதுபோல் பூச்சி விரட்டியாகும், பூச்சி கொல்லியாகும், எல்லாமே அது பயன்படுது.
ம்.
இந்த மாவுகளுக்கெல்லாம் பூக்கிய நேரத்தில் அது தெளித்து விட்டாச்சுன்னா பூக்காத செடிகளுமே பூ.
ம். இந்த காய்கறிகளுக்கு இந்த பூச்சி விரட்டிகளாகட்டும், இந்த வளர்ச்சி ஊக்கிகள் நீங்கள் அடிக்கணும்னு பார்க்கும்போது அது எந்த மாதிரி கால டைமில் நீங்கள் அடிக்கிறீங்க?
காய்கறிகளுக்கு பூக்கிய பருவத்தில் பூ தொழியாமல் இருக்கும். பூ தொழியாமல் நம்ம பூக்கிய காய் இதெல்லாம் வந்து கரெக்டாக அந்த டைமுக்கு அது காய எல்லாமே மாறிடும்.
ம்.
அப்படி
ம். அது எந்த டைம் அடிக்கிறீங்க இப்போ?
அது வந்து நம்ம வந்து மருந்து அடிக்கும்போது எப்போவுமே வந்து காலையில் அடிக்கக்கூடாது.
ம்.
அது வந்து வெயில் பட்டு அப்படி போயிடும். சாயங்காலம் அடிக்கும்போது தான் நமக்கு அது நிழலில் அடிக்கும்போது தான் அது நல்லா இதாட்டு பயன்பட்டு பூச்சிகள் வந்து அதிகம் இதாகாமல் அதுக்கு உள்ள இதாக இருக்கும்.
ம். ம். இது எத்தனை நாளுக்கு ஒரு முறை வந்து நம்ம அடிக்க வேண்டியிருக்கும்?
நம்ம வந்து கரைசல்கள் வந்து ஒரு ஒரு வாரம் மீனாமில் அடித்தோம்னா ஒரு வாரம் இன்னொரு கரைசல், அப்படி ஒவ்வொரு நாளும் மாறி மாறி ஒரு வாரத்துக்கு ஒருக்கா மாறி மாறி கொடுத்தோன்னா ஒரு நோயும் வர்றதுக்குள்ள சான்ஸே கிடையாது சார்.
அந்த காய்கறிகளுக்கு வந்து எந்த ஒரு பூச்சியும் நோய்களும் வர வாய்ப்பே இல்லாமல் இருக்கு.
வர்றது வாய்ப்பே இல்லை.
ம்.
ம்.
இது போக இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து இப்போ வந்து பூச்சி விரட்டிகளுக்குன்னு பார்க்கும்போது அந்த பூக்கிற அந்த மஞ்சள் பூக்கள் வந்து நீங்கள் வரப்போகிறாங்களும் நட்டுருக்குன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது எந்த மாதிரி பூக்கள் வந்து நீங்கள் நட்டிருக்கீங்க?
மஞ்சள் கலரில் உள்ள பூக்கள் அது வந்து கிரேந்தி, சாமந்தி அப்படிப்பட்ட பூக்கள் சார்.
ம்.
எல்லா செடிக்கு இடையில ஒவ்வொரு இதுக்கு இடையில வச்சுருக்கேன் சார்.
இதே இந்த உரங்கள் கொடுத்துட்டு நீங்கள் என்ன அளவில் அந்த தண்ணி எப்பப்போ கொடுக்க வேண்டியிருக்கும்?
உரங்கள் கொடுத்தாச்சுன்னா தண்ணி வந்து நிறைய கொடுக்கக்கூடாது சார்.
ம்.
லிமிட்டாக கொடுத்தா தான் அதுக்கு அந்த பயிருக்கு தேவையான தண்ணியை எடுத்து அது பயன்படுத்தும்.
ம்.
சாயங்காலம் தான் தண்ணி கொடுக்கறதில்ல. சிறிய கன்றுகளுக்கு வந்து நம்ம வந்து மெதுவாக அந்த கன்றுகளுக்கு பாதிப்பு ஒன்று வராமல் நம்ம பூவாளி வச்சு விட்டோம்னா அந்த ஒரு செடியுமே நமக்கு ஃபால்ட் ஆகாது.
ம். ம்.
அதுக்கு பிறகு கொஞ்சம் அது மூடெல்லாம் நல்ல இதாகி அரை பருவம் வந்த பிறகு நம்ம வந்து மருந்துகளை வந்து ஸ்ப்ரே மூலம் அடிக்கணும். நல்லா வளர்ந்தது பிறகு நம்ம மற்ற வாசு வச்சு அப்படி விட்டுடலாம் சார்.
ம்.
அப்போ நமக்கு ஒரு பாதிப்பும் இருக்காது.
இப்போ நீங்கள் இந்த இயற்கை முறையில் அந்த காய்கறி செய்யணும்னு பார்க்கும்போது இந்த காயினுடைய தரம் எப்படி இருக்குது?
தரம் நல்ல திரட்சியாக இருக்குது சார்.
ம்.
நல்ல திரட்சியாக நல்ல சாப்பிடும்போதே அது நமக்கு இயற்கையில் விளைஞ்சோன்னு ரொம்ப சந்தோஷமாக நமக்கு மனசுக்கு ஒரு இதாக இருக்குது.
ம்.
நம்ம வந்து கடையிலேருந்து வாங்கியது வந்து நமக்கு தெரியும்ல எப்படி இயற்கையாக வந்ததா, நம்ம விஷம் போட்டு வந்தோம்.
ம்.
வீட்டில் வரும்போது அந்த டேஸ்ட்டு அதுக்கு இயற்கையாக வந்ததுக்கு தனி ஒரு டேஸ்ட்டு உண்டு.
இதே இது அந்த வாழை அந்த பழத்தினோட சுவையை பொறுத்தவரை பார்க்கும்போது எப்படி இருக்குது?
பழத்தினுடைய சுவை வந்து சொல்லவே வேண்டாம் சார். அவ்வளவு மணமும் குணமும் சுவையும் மாட்டு அப்படி ரசாயனம் போட்ட வாழையில ரெண்டு சாப்பிட்டா இது பத்து சாப்பிடலாம்.
ம்.
அந்த அளவில் உள்ள டேஸ்ட்டும் நல்ல மணமும் நல்ல திரட்சி நல்ல இதாக இருக்குது.
சரி, இந்த காய்கறிகள் ஆகட்டும் இந்த கொலைகளை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் எப்படி சந்தைப்படுத்துறீங்க?
சந்தைப்படுத்துறது வந்து எங்களுக்கு எங்கள் நஞ்சலா விவசாயிகள் நிறைய இருக்காங்க. அவங்களே மாறி மாறி வாங்கிடுவாங்க சார்.
ம்.
எங்களுக்கு கொண்டாருங்க எங்களுக்கு கொண்டாருங்க அப்படின்னு. ஏன்னா இயற்கை விவசாயம் பண்ண தெரியலை, ஒரு எங்களுக்கு நல்ல தோட்டத்தில் எல்லாம் வந்து பார்த்துருக்காங்க, அதனால தெரியும் எல்லாருக்கும்.
ம்.
அப்போ அதை பார்த்து எங்களுக்கு அந்த கூட்டங்களுக்கு போகிற நேரம் எங்களுக்கு கொண்டாடு கொடுக்கறதுக்கே இருக்காது, அப்படி கொண்டாருங்க கொண்டாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தோம்.
ம். ம். இது போக நீங்கள் பார்க்கும்போது சந்தையில் போய் விற்பனை செய்த அந்த அனுபவங்கள் இருக்கா?
சந்தைக்கெல்லாம் போனதில்லை சார்.
இப்போ உங்கள் வீட்டிலேயே வந்து வாங்கிட்டு போவாங்க.
வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு போவாங்க சார்.
இப்போ உழைப்பை பொறுத்தவரை சொல்லுங்கள், எப்படி உழைக்கிறீங்க?
உழைப்பு பார்க்கும்போது நான் வந்து நானாட்டே தான் எல்லாம் எல்லாமே என்னுடைய உழைப்பு தான். வேறு கூலி ஆட்கள் ஒன்றும் கிடையாது. உரம் தயாரிக்கிறது, குழி வெட்டுறது எல்லாமே என் பிள்ளைகள் கொஞ்சம் உதவி செய்வாங்க.
ம்.
பின்ன ஹஸ்பண்டு அவங்க மிலிட்ரியில் இருக்காங்க, வரும்போது அவங்க நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம்.
அப்படி
உழைப்பெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் ஒரு சொந்த உழைப்பு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க.
சொந்த ஆமாம் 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 சொந்த உழைப்பு ரொம்ப அது நமக்கு வந்து உடம்புக்கும் அது ஒரு இது எங்களுக்கு அது உழைக்க போலே தெரியல.
ம்.
இப்போ வந்து காலையில் வரும்போது நான் எவ்வளோ வேலை செய்து மாடெல்லாம் கட்டி எல்லாம் பண்ணிட்டு தான் இங்கே வந்தேன். அப்படி
சரி, இந்த மாதிரி இயற்கை முறையில் அந்த உணவுகள் எடுக்கும்போது நம்மளுடைய ஆரோக்கியம் வந்து எப்படி இருக்க வாய்ப்பு இருக்கு?
நல்ல சிறப்பாக இருக்குது சார். ஆரோக்கியம் சொல்லும்போது நல்ல அந்த ஒவ்வொரு நாளும் அதில் உள்ள சந்தோஷம்னா அது நமக்கு அது சொல்ல முடியலை.
ம்.
ஒரு நாளும் காலையில் போய் அந்த செடிகளெல்லாம் பார்த்து அதில் பூச்சி தாக்கியிருக்கா, காய் காய்ச்சிருக்கா, ஒவ்வொரு செடியும் பார்க்கறதுக்கே டைம் இல்லை, அவ்வளோ நேரம்.
ம்.
செடிக்கு தண்ணி விடணும்னு சொன்னாலே ஒரு நாலஞ்சு மணிக்கூர் வேணும் எனக்கு அந்த எல்லா செடிகளுக்கும் தண்ணி விடாது.
ம். ம்.
அப்படி எனக்கு அது ஒரு நேரம் போக்காட்ட அப்படி நல்லா போயிட்டுருக்கு சார்.
ம். இதே நீங்க அந்த தோட்டத்த போய் பார்க்கும்போது உங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கு?
நல்ல ஒரு மகிழ்ச்சியாக நமக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னும் அடுத்தது என்ன நடலாம், ஒவ்வொரு நாளும் நடுறதும் ஊனுறதும் தான் வேலை.
ம்.
காலையில் எழும்பியாச்சுன்னா கொஞ்சம் நேரம் அந்த தோட்டத்தில் போய் உட்காந்து அதை இப்போ இந்த கிழங்கு வகைகளெல்லாம் நடையோட பருவம் இல்லை, சித்திரை அதெல்லாம் நட்டு முடிச்சாச்சு.
ம். ம்.
மஞ்சள் வச்சுருக்கேன்.
ம்.
மஞ்சள்ல எத்தனை வெரைட்டி, கருமஞ்சள், கரிமஞ்சள், வெள்ளை மஞ்சள், கொடை மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் அப்படி வச்சுருக்கேன் எல்லாம்.
ம். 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 ம்.
அது மஞ்சளும் வந்து எங்கள் தேவைக்கு தான், நாங்களே தயார் பண்ணி வீட்டுக்கு பிடிச்சி எடுத்துட்டு.
ம். ம். அப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னு பார்க்கும்போது, வீட்டுக்கு தேவையான காய்கறிகளாகட்டும், அதேபோல வந்து கிழங்கு வகைகள் ஆகட்டும், அதேபோல வந்து குலைகள பொறுத்தளவு பார்க்கும்போது, நீங்களே வந்து நட்டு உங்க வீட்டுக்கு தேவையான அவ்வளோ காய்கறிகளும் நீங்களே எடுக்கிறீங்க.
ம்
அதே இது வெளியிலேருந்து வாங்க உள்ள தேவையே இல்லைன்னு சொல்றீங்க.
இல்லை சார், ஆமாம் சார்.
ம்.
அப்போ நாங்கள் வந்து ரசாயன காய்கறிகளை வாங்கும்போது நமக்கு அது உடல் ஆரோக்கியத்துக்கு கெடுதல்னு நமக்கு தெரியும். அதனால் அந்த ரசாயனம் கலக்காத இயற்கையான நஞ்சில்லா முறையில் எங்கள் வீட்டில் நாங்களே எங்கள் நிலத்தில் இயற்கையாட்டு எல்லா ஆடு மாடுகள் அந்த வேஸ்டெல்லாம் போட்டு நாங்களே தயாரித்து சாப்பிட்றதுனால எங்களுக்கு உடல் ஆரோக்கியம், பிள்ளைகளுக்கும் சரி, எந்த வித நோயோ இதுவரை எங்களுக்கு ஒரு பெரிய அளவில் உள்ள எந்த நோயும் வந்தது இல்லை. வந்தாலும் எங்கள் தோட்டத்தில் இருக்க மூலிகை செடிகள் எங்களுக்கு அது பலன்.
அப்ப என்ன சொல்றீங்கன்னு பார்க்கும்போது, இந்த காய்கறிகள பொறுத்தளவு பார்க்கும்போது, நீங்க வந்து சந்தையிலேருந்து வாங்குனதே இல்ல. உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான அத்தனை காய்கறிகள பொறுத்தளவு பார்க்கும்போது, நீங்களே நட்டு வந்து நீங்க உற்பத்தி பண்ணி, நீங்க அதுலேருந்து உணவாக எடுத்து இப்போ உடல் ஆரோக்கியமா இருக்குன்னு சொல்லலாமா?
ம் சொல்லலாம் சார், சொல்லலாம், நூறு சதவீதம் சொல்லலாம்.
ம். ம். அப்போ இவ்வளோ நேரம்னு பார்க்கும்போது, பலபயிர் சாகுபடி அனுபவங்கள் பத்தி நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்கம்மா. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் சார்.
இதுவரை பலபயிர் சாகுபடி அனுபவங்கள் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் நட்டாலம் பி மேபல் சீனியர் அவர்கள். உடன் உரையாடியவர் டி எட்வின் ஜெயராஜ்.
இதுவரை கேட்டது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.